பேசாம அதெல்லாம் விட்டுற அந்த பையனாவது பொழச்சு போட்டும் இந்த ஹண்ட்ரட் அதெல்லாம் ஒரு ஊரு அந்த ஊருக்கு அந்த வரப்பட்டிக்காடுல வந்து நான் வாழ்த்து சொல்லணுமா முடிஞ்சா கல்யாணத்தை முன்னாலே வந்து உட்கார்ந்து நான் வாழ்த்து பாடுறேன் என்னடா பழம் பூம்பழமா இதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன்னு தெரியாது வரும்போது ஒரு சாத்து நாலஞ்சு ஆப்பிள் வாங்கிட்டு வரப்படாது பிச்சை கர பசங்கடா நீங்க சரி நான் அஜிஸ் பண்ணிக்கிறேன் தினம் மஞ்சாரிசியா ஆமா கொண்டா ஓ என்னது ஆசீர்வாதம் பண்ணியிருக்கேன் இங்க வீசிருக்கேன்ல நாளை கல்யாண மண்டபத்துல பொண்ணு மாப்பிள்ள தலைமையில வந்து விழுவோம் அவங்கள புடிச்சுக்க சொல்லு ஏங்க அவன் தான் மதிக்க மாட்டேங்கிறான அப்புறம் என்ன பூ பழம் பணம் எதுக்கு வச்சு கொடுக்குறீங்க கொஞ்சமா அருள் இருக்கா அவனுக்கு இதெல்லாம் கொடுக்கணும்னா நாளைக்கு மாப்பிள்ள வீட்டுல வந்து பொண்ணுக்கு கண்ணு டோரி வாய் ஊமே

உங்க பேர் என்னங்க மாரிமுத்து கவுண்டருங்க உங்க பேர் என்னங்க மாரிமுத்து கவுண்டருங்க உங்க பேர் என்னங்க மாரிமுத்து கவுண்டருங்க உங்க பேர் என்னங்க மாரிமுத்து கவுண்டர் சிவகோத்திரம் கிருத்திக நட்சத்திரம் அர்ச்சனை ஆரம்பிக்கலாமே ஏன் லோட லோட புலம்பிட்டு இருக்க அது உனக்கு தெரியாது சரி தெரியாமலே இருக்கட்டும் கொஞ்சம் கொஞ்சம் கல்யாணம் வீட்டில் அந்த ஆ பார்த்துட்டு

கால் கட்டालूण உன பார்த்துப் கீர் வீக்குதே என்னால தெரியல வா எங்கன போய் தேறறது புட்டிக்கடில கப்போ பால் கரம் bell அடிச்ச மாதிரி இருந்துச்சே

இந்த வைசல இவர் மார்க்கெட் போறதே பெருசு வந்துட்டானுங்க சே போயா மூஞ்சி மொகர கட்டி பாரு நீங்க வாங்க பா போலாம் என்னமா சொல்ற அப்பா வாங்க பா போயா காதுக்குள்ள மொய்ங்கது நான் ஒரு சரியான அவசர குடுக்கே பா என்ன எதுன்னு விசாரிக்காம அந்த பொண்ணோட அப்பன போட்டு நாலா அப்பா பீட்ட இந்த பாரு தெரியாம அந்த பொண்ணோட அவங்க அப்பன அப்பனத விட தெரிஞ்சே நீ அந்த குஞ்சு கவுடன நாலா அப்பா பீன்னா எனக்கு சந்தோஷமா இருக்கும் சரி நடந்து நடந்து போச்சே நீ இருவருக்கு இங்க வந்து குஞ்சு கவுண்டர் பாத்து அந்த பொண்ணோட அப்பனுக்கு எனக்கு சமாதானம் பண்ணி வைய ஏது இருகூருக்கு வந்து அதுவும் அந்த குஞ்சு கவனனை பார்த்து சமாதானப்படுத்தி சே ச்சே இருகூருக்கு நான் வர்றதை பத்தியோ போடுறத பத்தியோ எனக்கூட இல்லை பணிச்சாமே சின்ன வயசுலயே இருகூர் தெளிவில் நான் ஓடாத ஓட்டமா ஆடாத ஆட்டமா சே எனக்கு என்னமோ அந்த பொண்ண சுத்தமா பிடிக்காப்பா என்னையா அந்த பொண்ணு மூஞ்சி அதை விட ஆயிரம் பொண்ணு தூக்கி போடுற காப்பு காப்புனு பிடிச்சிக்கா இல்ல தண்டபாணி என்னமோ தெரியல அந்த பொண்ணு எனக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஏக்காட்டி விடுமாட்டான் போட்டிருக்கேன் என்ன ஆனாலும் சரி வாழ்க்கையில அந்த ஆமா என்ன இருவருக்குறதுன்னு உனக்கு அவ்வளவு பெரிய யோசனை

நேத்தே உன் லவ் முடிஞ்சு போச்சு அப்புறம் எதுக்குடா பெட்டி கிடைக்க வந்த நம்மனால அந்த பொண்ண பாக்காம இருக்க முடியலீங்கண்ணா அந்த உனக்கு இருக்கிற ஏன் அப்படி செஞ்ச அந்த பொண்ணை அறிமுகப்படுத்தி வச்சனால அளவு சொல்லிச்சல நீ அளவு சொல்ல வேண்டியதுடா அதுக்குள்ள ஏன் அவங்க அப்பன அடிச்ச அங்க பார் ஆறு மாசம் காது கேட்காதுன்னு சொல்லியிருக்காரு டாக்டர் இப்படி அடிச்சா எப்படி அந்த பொண்ணு ஒன்னு லவ் பண்ணு எதுக்குடா அவங்க அப்பன அடிச்ச அது நான் ஏன் அடிச்சேங்கிற காரணத்தை சொன்னா உங்களுக்கு அது நியாயம் தெரியும் என்ன காரணத்துக்காக அடிச்சு நீ

எந்த கோட்ல வேணாலும் சத்தியம் பண்ணுங்க இந்த பொண்ணு அந்த கருமுட்டி தர எடுக்க பிறந்திருக்க வாய்ப்பே கிடையாதுங்க அப்படிங்களா பின்ன எப்படிங்க ஐயோ இந்த பொறப்பிலேயே சந்தேகப்படுறியா நீ எல்லாத்துக்கும் காரணம் இந்த கவுண்டர் தான் யோ ஓம் கடை நாஸ்தி முண்டா கவுண்டர் உங்களை முண்டோனு திட்டுதுங்க அந்த பொண்ணு குஞ்சு எங்க காணோம் குஞ்சு பள்ளிப்பா

நீங்கள் என்னென்னமோ பண்ணி பாக்குற அந்த அம்சை வேணும் உனக்கு சிக்க பறக்கிறது கலையாதே, பேசாம இந்த பொண்ணையே கட்டிக்க